இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தி, பூரி, ரைஸ் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சுரக்காய் கிரேவி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எப்பொழுதும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. அதே போல் இது தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் சப்பாத்திக்கு நிறைய சைடிஷ் ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், இப்போ செக் பண்ணி பாருங்கள். இங்கே பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போது பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சமாக கலர் மாதிரி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. பார்த்தீங்கன்னாவே டிஃப்ரெண்ட் தெரியும், நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதே போல் இங்கே பெரிய சைஸில் சொரக்காய் எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்கொயர் ஷேப்பில். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது
ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம்.
இந்த காய் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம், இப்போதைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த காயை நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயில் வந்து வெங்காயம், தக்காளி, சொரக்காய் இது மூணும் நல்லாவே வதங்கி வரணும். நல்லா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு சொரக்காய். இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கரெக்டாக குக் பண்ணுங்கள். குட்டியாக மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த கடலையை வந்து பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா பொறு பொறுப்பாக அரைஞ்சி வந்துடும். அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இது கூட நீங்கள் தேங்காயை கூட வறுத்து பொடி பண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் வேர்க்கடலை ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அது ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணினீங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு காய் நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது தண்ணியெல்லாம் விட்டுருக்கு பாருங்கள் சுரக்காயிலேருந்து. இந்த பக்குவத்துக்கு குக் பண்ணிக்கணும். நீங்கள் இதே மெத்தடை பயன்படுத்தி இந்த ரெசிபியை சவுச்சவு யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் நூக்கல் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மெத்தி ஆப்ஷனல், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
இப்போ இதில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சீரகத்தூள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ணி இதை அப்படியே ஃபினிஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா வேர்க்கடலையே ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி. நான் வந்து முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து தண்ணி எதுக்கு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படின்னா லாஸ்ட்டாக கடலை சேர்க்கும்போது நமக்கு ஈக்குவல் ஆகிக்கும். இப்போது தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு முன்னாடி கம்மியாக தான் சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி சீரகத்தூள் இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை சீரகத்தூளுக்கு பதிலாக சோம்புத்தூள் இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம்லாம் குக் பண்ணக்கூடாது. ஒரு கொதி வந்ததுமே அதை இறக்கிடணும். இப்போ அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு கிரேவி. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தண்ணியாக தான் இருக்கும் நம்ம திறக்கும்போது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாசம்லாம் பயங்கரமாக இருக்கும். டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லை. வேர்க்கடலையோட ஃப்ளேவர், கசூரி மேத்தியோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது சப்பாத்திக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துடலாம். வறுத்த வேர்க்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கடலை வந்து குக் ஆகக்கூடாது. அந்த சூட்டுலேயே அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கலந்து விட கலந்து விட கிரேவி வந்து நல்லா திக்காயிடும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், முன்னாடி தண்ணியாக இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இதை ஆறுச்சு அப்படின்னா இன்னும் நல்லாவே திக்காயிடும். அதனால தான் நம்ம தண்ணியாக அந்த கிரேவி ரெடி பண்ணணும். நான் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இப்படி வச்சா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் திக்காகுன்றதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, சாதம், தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காகணும்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக குக் பண்ணக்கூடாது. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் சுரக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து ரெண்டு சப்பாத்தி இல்லை மூணு சப்பாத்தி கூட எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அனிதா டேஸ்ட்டுக்கார தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.